ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது தலைப்பு மல்யுத்தம். ஜீவனத்துக்கு பணமும் அவசியம்தான். வைராக்கியம் சந்நியாசம் என்று உபதேசித்தால் நடைமுறைக்கு பிரயோஜனமில்லை என்றே அர்த்தசாஸ்திரத்தை கொடுத்தாற் போலவே ஷரீர பலத்தாலும் ஆயுத பலத்தாலும் ரட்சித்து கொள்ள வேண்டியதும் அவசியம்தான் என்றே தனுர்வேதத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆயுதமில்லாமலே குத்துச்சண்டை, மல்யுத்தம் முதலியனவும் தன்னுடைய ஷரீர பலம் ஒன்றை மாத்திரமே கொண்டு செய்வதுண்டு. மல்லர்கள் என்று மல்யுத்த வீரர்களை சொல்லுவார்கள். மகாமல்லன், மாமல்லன் என்றே நரசிம்மவர்மா என்கிற பல்லவராஜா பட்டபேர் வைத்து கொண்டிருந்தான். என்ன மல்லுக்கு நிற்கிறே என்று கேட்பதிலிருந்து இது பெரிய யுத்த தந்திரமாயிருந்தது தெரிகிறது. கிருஷ்ண பரமாத்மா சானூரன், முஷ்டிகன் என்பவர்களோடு மல்யுத்தம் பண்ணி கம்ச சபையில் ஜெயித்திருக்கிறார். ஜராசந்தனோடு பீமசேனன் மல்யுத்தம்தான் பண்ணி அவனை கொன்றான். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.